நம்முடைய செயல்கள் எப்படி இருக்குது? நம்ம செய்ய வேண்டிய எத்தனை விஷயங்களை உடனே செய்கிறோம், எத்தனையோ விஷயங்களை அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தள்ளி போடுவோம். இப்போ என்ன அவசரம், அப்புறமா பார்த்துக்கலாம், இன்னும் எத்தனை நாள் கிடக்குது, அந்த மாதிரியான நிறைய எண்ணங்கள் நம்மக்கிட்ட வரும். அப்படி தள்ளி போட்ட விஷயங்களை எல்லாமே நம்ம செஞ்சுருக்கோமா? எழுதி வச்சு பார்த்தாலும் கூட அங்கே வந்து நம்ம செஞ்சுருக்க மாட்டோம். நிறைய விஷயங்களை விட்டு தள்ளியிருப்போம், நிறைய விஷயங்களை மறந்துருப்போம், நிறைய விஷயங்களுக்கு நேரங்கள் கிடைக்காது நமக்கு. இப்படி நிறைய அனுபவங்கள் உண்டு நமக்கு. அப்படித்தானே வாழ்க்கை அப்படின்னாலே அப்படிதான்ப்பா, இதில் என்ன கேள்வி, இதெல்லாம் வந்து யதார்த்தமானது அப்படிங்கிற பதிலும் நம்ம வச்சுருப்போம். ஆனால் நம்ம காலம் தாழ்த்துற இந்த தள்ளி போடுற ஒவ்வொரு செயல்களையுமே நம்மளால் செய்ய முடியாத ஒரு காலகட்டமும் இருந்துரும். என்ன இருக்குது அப்படின்னு நினைக்கிறதுக்கு இல்லாமல் நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்முடைய இலக்கணமாகட்டும், இலக்கியமாகட்டும், நம்முடைய சமுதாய அதாவது மத சம்பந்தப்பட்ட நூல்களாகட்டும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்போ இதே மாதிரியான இந்த நூல்களில் ஒரு அறநெறிச்சாரம் அப்படிங்கிற ஒரு நூலில் முனைப்பாடியார் அப்படிங்கிற ஒரு புலவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நம்முடைய இளமை காலம் இருக்குது, இளமை காலம் இன்னும் நீளமாக இருக்கும் அப்படின்னு நினச்சி நிறைய விஷயங்களை தள்ளி போடாதீங்க, எல்லாத்துக்குமே ஒரு டைம் தான் அப்படின்ட்டு. என்ன சொல்கிறாரு புலவர் அப்படின்னா, மின்னும் இளமை உளதாம் என மகிழ்ந்து பின்னை அறிவன் என்றால் பேதமை. அதாவது இளமை காலம் இருக்கு, வயசு இருக்குதானே, அப்புறமா செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி தள்ளி போடுற ஒவ்வொரு விஷயங்கள்லையுமே நம்ம முட்டாள்கள் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அவர் இளமையை வந்து எதுக்கு ஒப்பிடுறாரு அப்படின்னா, அவர் மட்டும் இல்லை, நம்ம எல்லாருமே இதை செய்யலாம், ஒப்பிடலாம். இளமை அப்படிங்கிறது மின்னல் மாதிரி. மின்னல் எப்படி இருக்கும்? ரொம்ப பிரகாசமாக இருக்கும், கண் கூசும், வேகமாக இருக்கும், சக்தி வாய்ந்தது. ஆனால் அதுக்கான டைம் கொஞ்ச நேரம்தான். அதே மாதிரி தான் இளமை, ஆரவாரமானது, ஆர்ப்பாட்டமானது, பலமாக இருப்போம், சந்தோஷமாக இருப்போம். ஆனால் இத்தனை வருடங்கள் நான் இளமையாக மட்டுமே இருப்பேன் அப்படிங்கிற ஒரு உத்தரவாதம் நமக்கு கிடையாது. சொற்ப நேரம்தான், டக்குன்னு கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ளே இளமை முடிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் இருந்து நம்ம யோசிப்போம், அடடா தவற விட்டுட்டோமே, இத்தனை நாளை வீணாக்கிட்டோமே, இப்போ நம்ம செய்யணும்னு நினைக்கிறோம், மனசு எண்ணுது, ஆனால் உடம்பு வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணலையே அப்படின்ட்டு. அதனால் நம்ம உடம்பு நம்ம சொல் கேட்குறப்பவே நம்ம செய்யக்கூடிய நல்ல விஷயங்களையோ நம்ம கடமைகளையோ செஞ்சு முடிச்சிடலாம். சில நேரங்களில் நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னா, ஒரு பக்குவம் வரட்டும், ஒரு வயது முதிர்ச்சி ஆகட்டும், நமக்கு வாழ்க்கையில் அனுபவங்கள் பத்தலை, எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் செய்வோம் அப்படின்னா அங்கே நடக்காது. ஏன்னா நம்முடைய வாழ்நாளாகட்டும் ஆயுசாகட்டும் இவ்வளோ நாள் நம்ம இருப்போம் அப்படிங்கிற மாதிரியான எந்த ஒரு உத்தரவாதமும் யாருக்கும் கிடையாது. மரணம் எப்போது நம்மை நெருங்கும், வயோதிகம் எப்போது நம்மை நெருங்கும் அப்படின்னு நம்ம ஒரு ஒரு நாளும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கணும்.
அப்போ இந்த வயோதிகத்தில் நம்ம செய்யணும்னு நினைக்கிற செயல்கள் எதையுமே நம்மளால் செய்ய இயலாமல் போய்விடும். பலவீனமாக இருப்போம். இளமையில் பலமாக இருக்கிற மாதிரி வயோதிகத்தில் பலமாக நம்மளால் இருக்க முடியாது. பலவீனம் இருக்கும். உடலும் மனதும் எல்லாமே பலவீனமாக போயிடும். அப்போ நம்ம செய்யக்கூடிய அறநெறி செயல்கள், அறச்செயல்களாகட்டும், நல்ல செயல்களாகட்டும், நம்முடைய தேவைகளாகட்டும், எல்லாத்தையுமே வந்து நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கிறப்பவே, உடலும் மனமும் இளமையாக இருக்கிறப்பவே செஞ்சு முடிச்சிட்டா நம்முடைய பிற்பகுதி வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு புலவர். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்காக தமிழ்மயத்தோடு இணைந்திருப்போம்.